நம சபாபிய சபாபதிபியச்ச. அனைத்து ஆதிசைவ சிவாச்சாரிய சொந்தங்களுக்கும் நெஞ்சார்ந்த நமஸ்காரங்கள். இன்றைய தினம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் குரு பூஜை நன்னாள். இந்த நன்னாளில் நம்முடைய ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் கூட்டமைப்பு சங்கத்தின் சார்பாக இனி வரும் காலங்களிலும் சிறப்பாக இந்த குரு பூஜை நடைபெறுவதற்கு ஏதுவாக நூதன விக்கிரகமானது கும்பகோணம் தாராசுரத்தில் செய்விக்கப்பட்டு இன்று நம்முடைய வளாகத்திற்கு எடுத்து வரப்பட்டு காலை முதல் வடபழனி சிவஸ்ரீ சந்திரமௌலி சிவாச்சாரியார் அவர்களின் சீரான தலைமையில் அவருடைய மகன் ஆச்சாரியமாக இருந்து பிரதிஷ்டாபிஷேக வைபவமானது மிகவும் சிறப்பாக நடைபெற்று அதைத் தொடர்ந்து இன்றைய நிகழ்ச்சிகள் இனிதே நடைபெற்று வருகின்றன. இன்றைய நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக வந்திருந்து நம் அனைவருக்கும் தங்களது மேலான ஆலோசனைகளையும் வழிகாட்டுதல்களையும் அளிக்க இருக்கக்கூடிய திரு AG பொன்மாணிக்கவேல் IPS ஐயா அவர்கள் சிலை கடத்தல் தடுப்பு பிரிவின் தலைவராக பதவியேற்று 1200க்கும் மேற்பட்ட சுவாமி உற்சவர் சிலைகள் கடத்தப்பட்டதையெல்லாம் மீட்டு எடுத்து வந்ததோடு மட்டுமல்லாமல் அவற்றை அந்தந்த ஆலயங்களில் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இது ஒரு மியூசியத்தில் வைக்கக்கூடிய காட்சி பொருள் அல்ல, இறை வடிவங்கள் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி அதற்காக தன்னுடைய வாழ்நாளில் மகிழ்ச்சியாக செலவழிக்க வேண்டிய இனிய தருணங்களை கூட தமது குடும்பத்திற்கு அளிக்காமல் நமக்காகவும் நம்முடைய சமூகத்திற்காகவும் நம்முடைய இறை வடிவங்கள் நமக்கு அருளாசி செய்யும் வகையில் நமது ஆலயத்திலேயே எழுந்தருள வேண்டும் என்பதற்காகவும் உழைத்து கொண்டு இருக்கின்றார். அடியார்கள், பக்தர்கள், சிவாச்சாரியார்களிடம் ஒற்றுமையை நிலைநாட்ட பாடுபட்டு கொண்டு இருக்கக்கூடியவர். சிவாச்சாரியார்களுக்கான குறைகளை களைய வேண்டும் என்று அனுதினமும் முயற்சித்து இருக்கக்கூடியவர். நேற்று கூட ஒரு தொலைக்காட்சி உரையில் என்னுடைய மூச்சு இருக்கக்கூடிய இறுதி நாள் வரையிலும் இறை வடிவங்களை அந்தந்த ஆலயங்களுக்கு கொண்டு வருவதற்கும் அர்ச்சக சிவாச்சாரிய குடும்பங்களுக்கு நன்மைக்காகவும் பாடுபடுவேன்னு சொல்லியிருக்கார். இந்த மாதிரி ஒருத்தர் நமக்கு கிடைக்கக்கூடியது ஒரு அரிதிலும் அரிய ஒரு அமைப்பு. நம்முடைய சமூகத்தின் காவல் தெய்வம்னு சொன்னால் கூட மிகையாகாது. திரு AG பொன்மாணிக்கவேல் ஐயா அவர்கள் நமக்காக செலவழிக்கும் நேரம் அதிகம் என்பதால் அவருடைய குடும்பத்தின் நன்மைக்காக பிரார்த்திக்கக்கூடிய கடமையும் நமக்கு இருப்பதால் எம்பெருமானை அவரும் அவரது குடும்பத்தாரும் ஆரோக்கியத்தோடும் ஆனந்தத்தோடும் வாழ்ந்திட பிரார்த்தித்து அவர்களை விழாவிற்கு வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
நம்முடைய சமூகத்திற்கு எவ்வளவோ நெருக்கடிகள், எவ்வளவோ சூழ்நிலைகள், எல்லாவற்றையும் வெளிப்படையாக மேடையில் பேச முடியாது. ஒரு வாக்கியம் சொல்லுவா, உள்ளங்கள் அழுதாலும் உதடுகள் சிரிக்கட்டும் அப்படின்ட்டு. இந்த வாக்கியம் யாருக்கெல்லாம் பொருந்துறதோ இல்லையோ, அர்ச்சகர்களுக்கு நிச்சயமாக பொருந்தும். ஏன்னா சுவாமி கிட்ட நம்ம இருக்கோம், நீங்கள் எல்லாரும் வாங்கோ, நீங்கள்லாம் சௌக்கியமாக இருப்பேள் அப்படின்னு சொல்லி நம்ம பக்த கோடிகளுக்கு சங்கல்பம் பண்ணுறோம். நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை நாம் வந்து அவாக்கிட்ட காமிச்சோன்னா அது ஒரு தவறான முன்னுதாரணமாக போயிடும். சுவாமிக்கிட்டேயே இருக்கக்கூடிய அர்ச்சகர்களாலேயே நிம்மதியாக இருக்க முடியல, அப்போ வந்து நமக்கெல்லாம் அது எங்கேருந்து வந்துடும் அப்படின்னு மற்றவர்கள் ஒரு தவறான வழிகாட்டுதல்களை சொல்லக்கூடிய சூழ்நிலையாக அது அமைந்துவிடும். அதுக்காகவாவது நம்முடைய சமூகம் தமது கஷ்டங்களையெல்லாம் மறைத்து கொண்டு, உள்ளங்கள் அழுதாலும் உதடுகளால் சிரித்து கொண்டு, எம்பெருமானை அனுதினமும் பிரார்த்தித்து இந்த பூஜைகளை எல்லாம் செய்து கொண்டு வம்ச பாரம்பரியமாக செய்து வருகின்றோம். இதிலும் கூட இடைஞ்சல் பல்வேறு ரூபத்தில் வருகின்ற பொழுது அதையெல்லாம் நீக்கும் வகையில் உச்ச நீதிமன்றம் வரையிலும் சென்று போராடி நமக்கான உரிமைகளை மீட்டு நம்முடைய சமூகம் தனது கௌரவத்தோடு தலை நிமிர்ந்து இருப்பதற்காக உயர்ந்த தீர்ப்புகளை பெற்றுக் கொடுத்த உச்ச நீதிமன்ற நீதிபதின்னு வருது. எவ்வளோ சீக்கிரம் வரப்போகிறதுன்னு தெரியல எனக்கு. ஸ்ரீ வள்ளியப்பன் ஐயா அவர்களையும், அவருக்கு உறுதுணையாக நம்முடைய சமூகத்தில் இருந்தே பணி செய்து நம்முடைய வழக்குகளை எல்லாம் பார்த்து இருக்கக்கூடிய பராசரி ஐயப்ப சிவம் அவர்களையும், கபாலீஸ்வரர் ஆலயத்தின் ஓய்வு பெற்ற அர்ச்சகர் நமக்கெல்லாம் வழிகாட்டுதல்களாக இருக்கக்கூடிய சாம்பமூர்த்தி சிவாச்சாரியார் அவர்களையும், வெளிநாட்டில் இருந்து நம்முடைய சங்கத்தின் நோக்கங்கள் குறைவர நிறைவேண்டும் என்பதற்காக அங்கே இருந்தாலும் தன்னுடைய சிந்தனைகளை எல்லாம் இங்கேயே வைத்திருக்கக்கூடிய சிவஸ்ரீ சுவாமிநாத சிவம் அவர்கள் மற்றும் அவர்களது பிரதிநிதியாக இங்கே வந்திருக்கக்கூடிய பொருளாளர் சிவத்திரு குருகண்ணன் அவர்களையும், இந்த விழாவை சிறப்பாக எடுத்து பண்ணுறது ஒருங்கிணைந்த சென்னை மாவட்டம். இந்த ஒருங்கிணைந்த சென்னை மாவட்டத்தின் தலைவர் பிரதிநிதியாக இருக்கக்கூடிய சிவஸ்ரீ பொன்னுசாமி சிவாச்சாரியார் அவர்களையும், நிகழ்ச்சி மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு தன்னுடைய வீட்டு விழாவை போல கருதி தம்முடைய சொந்த பணிகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு கடந்த ஒரு மாத காலத்திற்கும் மேலாக தங்களது மேலான சேவையை நல்கி இதை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாநில தலைவர் சிவஸ்ரீ SRB அண்ணா அவர்களையும் சிவஸ்ரீ சுரேஷ் அண்ணா அவர்களையும் எனது அன்பிற்கும் நட்பிற்கும் உரிய சிவஸ்ரீ வினோத் அவர்களையும் சிவஸ்ரீ சண்முக சிவம் அவர்களையும் சிவஸ்ரீ நாகேஸ்வர சிவம் அவர்களையும் திரு ஆனந்த சிவம் அவர்களையும் இந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக திருப்பூரிலிருந்து தங்களது மேலான பணிகளை எல்லாம் ஒத்தி வைத்துவிட்டு வந்திருக்கக்கூடிய சகோதரி சிவலக்ஷ்மி அவர்களையும் அவர்களது துணைவர் திரு கருணாகரன். எனக்கு அம்பாளோட நாமாவளிகள்லேயே ரொம்ப பிடிச்சமான ஒரு நாமாவளி சங்கரார்த்தாங்க சரீரின்யை நமஹா அப்படின்ட்டு. அங்கே அம்பாள் வந்து தனியாக அவளோடதை இல்லாத சங்கரார்த்த அங்க சரீரின்னு சுவாமியோட பாதியாக அங்கே சுவாமிக்கு முக்கியத்துவத்தை வந்துடும். அது மாதிரி அவருடைய துணைவியாருக்கு வந்து அவங்க செய்கிற சேவைக்கெல்லாம் கூட இருந்து வழிகாட்டுதலாக இருக்கக்கூடிய அவருடைய கணவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். நம்முடைய சங்கத்தோட இளைஞரணி சிவஸ்ரீ கார்த்திகேய சிவம் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். நம்முடைய சமூகத்தில் எவ்வளோ பெரிய மனுஷா நிறைய இருக்கா, எல்லாரையும் கனெக்ட் பண்ணக்கூடிய அளவில் இருக்கக்கூடியவர் சிவஸ்ரீ ராமநாதபுரம் ராஜலிங்க சிவாச்சாரியார். நீண்ட நெடுநாள் நண்பர், பெரிய அஸ்ட்ராலஜர், ராமநாதபுரம் அரண்மனையின் ஆஸ்தான ஜோதிடராக இருந்து அவளுக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். காலச்சக்கரம்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய குழுமத்தை நடத்தின்னு இருக்கார். பல்வேறு ஜோதிடர்கள்லாம் அதில் இருக்காங்க. அவரையும் இந்த விழாவிற்கு அழைத்து வந்திருக்கக்கூடிய அனைத்து சிவாச்சாரிய சொந்தங்களையும் வருக வருக என்று அழைத்து உங்கள் அனைவரையும் இந்த விழாவில் அழைப்பதில் மிக்க மகிழ்ச்சி என்பதை தெரிவித்து விழா வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி அமைகின்றேன். நன்றி, நமஸ்காரம்.